Hello friends, welcome to CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழ்நாடு மின்சார வாரியத்திலேருந்து மூணு சூப்பரான அப்டேட்ஸ் வந்து விட்டுருக்காங்க. இது எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான மூணு அப்டேட்ஸு. அது என்னென்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்கெல்லாம் தராங்க பார்த்தீங்களா, நூறு யூனிட் மின்சாரம் வந்து இலவச மின்சாரம் தான். அதுக்கு மேலே பயன்படுத்துறது தான் நம்ம இப்போ பே பண்ணிகிட்டு இருக்கோம். அது வந்து ரத்து செய்ய போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து அதுக்கான அஃபிஷியல் வெப்சைட்டில் இம்பார்ட்டன்ட் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான், எதுவுமே வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி எல்லாம் கட் பண்ணல, இது வந்து தொடர்ந்து வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த எந்த விதமான பயமும் வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் யாரும் வந்து பயப்பட தேவையில்ல. தொடர்ந்து வந்து நீங்கள் ஹண்ட்ரட் யூனிட் இலவச மின்சாரம் வந்து பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான அப்டேட் என்னென்னா, இப்போ WhatsApp மூலமாகவே உங்களோட இபி பில்லை வந்து பே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி Tamilnadu government வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க, nine four nine eight seven nine four nine eight seven அப்படின்ட்டு. அதனோட நம்பர் வந்து நீங்கள் அது மட்டும் நீங்கள் வந்து செக் பண்ணிங்கன்னா போதும், உங்களோட யூபிஐ மூலமாக பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பே பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி என்ன கண்டிஷன்னா, ஐநூறு யூனிட்டுக்கு மேலே இருக்கிறது பே பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரமே வந்து இதற்கு எப்படி பே பண்ணுறது WhatsApp மூலமாக அப்படின்ற சேனலோட ஒரு வீடியோ லிங்க் வந்து நான் கொடுக்குறேன் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில். ஓகேவா? வீடியோ போட்டு வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்போ செக் பண்ணி பார்த்து நீங்கள் அப்ளை அப்படியும் வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் வேணுன்றவங்க. இன்னொரு முக்கியமான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது டான்ஜெட்கோ இருக்குது பார்த்தீங்களா, அதாவது தமிழ்நாடு மின்சார வாரியத்தோட வெப்சைட்டு, அது வந்து புதுசாக வந்து வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது இப்போ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் அதனோட வெப்சைட்டு. அதனால் நியூ லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி ஏதாச்சும் பே பண்ணுறதோ, நியூ கனெக்ஷன் அப்ளை பண்ணுறதோ, அந்த மாதிரி எந்த டீட்டெயில்ஸ்னாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கெல்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.